ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். August Matha Rasipalan 2025. ஆகஸ்ட் மாதத்தில் பல ராஜயோகங்களை உருவாக்கும் கிரக பெயர்ச்சிகள் நிகழ உள்ளன. இந்த மாற்றம் 12 ராசிக்காரர்களை அதிர்ஷ்டசாலிகளாக்கும். ஆகஸ்ட் மாத அதிர்ஷ்ட ராசிகள் எவை என்பதை அறிந்து கொள்வோம். ஜோதிட கண்ணோட்டத்தில் ஆகஸ்ட் மாதம் மிகவும் சிறப்பானதாக இருக்கும். ராஷ்டிரபந்தன், ஜன்மாஷ்டமி, ஆடிப்பெருக்கு, வரலட்சுமி விரதம், விநாயகர் சதுர்த்தி உள்ளிட்ட பல முக்கிய பண்டிகைகள் இந்த மாதத்தில் கொண்டாடப்படுவதால் மாத கண்ணோட்டத்தில் ஆகஸ்ட் மாதம் சிறப்பு வாய்ந்தது. இது தவிர சூரியன், புதன், சுக்கிரன், சனி ஆகியவை ஆகஸ்டில் சிறப்பு நிலைகளில் இருக்கும். மேலும் குரு, ராகு, கேது, செவ்வாய் ஆகிய கிரகங்களின் சஞ்சாரம் எப்படி இருக்கிறது என்பதை பற்றி தெரிந்து கொண்டு அதன் பிறகு ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பார்ப்போம். 2025 ஆகஸ்ட் மாதம் ஜோதிட ரீதியாக மிகவும் முக்கியமானதாக இருக்கும். சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய கிரகங்களின் மாற்றங்கள் முக்கியத்துவம் பெறும். சில ராசிகளுக்கு மிகவும் அதிர்ஷ்டமான மாதமாக இருக்கும். ஆகஸ்ட் மாதத்தில் முதல் பாதியில் சூரியன் கடகராசியில் சஞ்சரிப்பார். ஆகஸ்ட் 17 அன்று சூரியன் கடகராசியிலிருந்து தனது சொந்த ராசியான சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இது சிம்ம ராசிக்கு பலனை சேர்க்கும். ஜூலை 18 அன்று கடகராசியில் வக்கர பெயர்ச்சி அடைந்த புதன் ஆகஸ்ட் 11 வரை வக்கர நிலையில் இருக்கும். ஆகஸ்ட் 3 அன்று புதன் பகவான் கலத்திரஸ்தானத்தில் இருந்து தனுசு ராசிக்கு அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுகிறார். ஆகஸ்ட் 30 அன்று புதன் கடகராசியிலிருந்து சிம்மராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். புதன் சிம்மராசியில் செப்டம்பர் 15 வரை சஞ்சரிப்பார். ஆகஸ்டில் சுக்கிரன் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு பெயர்ச்சி அடைவார். ஆகஸ்ட் மாதம் முழுவதும் செவ்வாய் ஒரு குறிப்பிட்ட ராசியில் சஞ்சரிப்பார். கடகராசிக்கு மூன்றாம் வீட்டில் செவ்வாய் சஞ்சரிப்பது நல்ல பலனை தரும் என்று கூறப்படுகிறது. குரு மிதுன ராசியில் சஞ்சரிப்பார். ஆகஸ்ட் 13 வரை ராகுவின் நட்சத்திரத்திலும் அதன் பிறகு குருவின் சொந்த நட்சத்திரத்திலும் இருப்பார். இது கலவையான பலன்களை கொடுக்கலாம். ஆகஸ்ட் 13க்கு பிறகு குருவின் பலன்கள் சிறப்பாக இருக்கும். சனி பகவான் மீனராசியில் சஞ்சரிப்பார். ஆகஸ்ட் 3 வரை கேதுவின் துணை நட்சத்திரத்திலும் அதன் பிறகு புதனின் துணை நட்சத்திரத்திலும் இருப்பார். ஆனால் ஆகஸ்ட் 3க்கு பிறகு சில சாதகமான பலன்களை கொடுக்கலாம். ராகு கும்பராசியில் சஞ்சரிப்பார். குரு ராசியில் ராகு இருப்பது மெதுவாக சாதகமான பலன்களை தரும். கேது சிம்ம ராசியில் சஞ்சரிப்பார். ஆகஸ்ட் 4 வரை கேது தனது சொந்த துணை நட்சத்திரத்திலும் அதன் பிறகு புதனின் துணை நட்சத்திரத்திலும் இருப்பார். இது கலவையான பலன்களை கொடுக்கலாம். ஆகஸ்டில் கிரகங்களின் ராஜாவான சூரியன் கடகராசியில் இருப்பார். பின்னர் ஆகஸ்ட் நடுப்பகுதியில் சூரியன் சிம்மராசிக்குள் நுழைவார். சுக்கிரன் மிதுனம் மற்றும் கடகராசியில் இருப்பார். மேலும் செவ்வாய் கன்னி ராசியில் இருப்பார். மேலும் சனி மீனராசியில் வக்ரகதியில் இருப்பார். புதன் பெயர்ச்சி அடைந்து பின்னர் மறையும். இவ்வாறு அனைத்து கிரகங்களின் நிலையும் மாறும். இது பல நல்ல மற்றும் கெட்ட யோகங்களை உருவாக்கும். இது விபரீத ராஜயோகம், கஜலட்சுமி ராஜயோகம், லட்சுமி நாராயண யோகம் ஆகியவற்றை உருவாக்கும். மேலும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் மேசம் முதல் மீனராசி வரை என்னென்ன பலன்கள் ஏற்படும் என்பதை இந்த பதிவில் காணலாம். Magaram Rasi. மகர ராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் பொதுவாக உங்களுக்கு சில பலவீனமான முடிவுகளை தரக்கூடும். இந்த மாதம் பணியிடத்தில் சில அதிருப்தி ஏற்படலாம். மாதத்தின் முதல் பகுதி உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தங்கள் வேலையில் சில சிரமங்களை சந்திக்க நேரிடும். சக ஊழியர்களுடனான உறவு சற்று பலவீனமாக இருக்கலாம். இந்த மாதம் வியாபாரத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டிய நிலை ஏற்படும். உங்கள் தொழில் பங்குதாரர் ஒரு பெண்ணாக இருந்தால் அவருடனான உறவு கெட்டுவிடாமல் இருக்க சிறந்த கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். கல்வி பார்வையில் இந்த மாதம் பொதுவாக கலவையான பலன்களை தரும். உங்கள் நான்காவது வீட்டின் அதிபதியான செவ்வாய் இந்த மாதம் அதிர்ஷ்ட வீட்டில் இருக்கிறார். அதிர்ஷ்ட வீட்டில் செவ்வாய் பயிற்சிப்பது மிகவும் சிறப்பாக கருதப்படவில்லை என்றாலும் ஒன்பதாவது வீடு திரிகோண வீடாக இருப்பதால் சதுர்தோஷ் உடனான தொடர்பு சில சமயங்களில் நல்ல பலனை தரும். இதுபோன்ற சூழ்நிலையில் வீட்டை விட்டு வெளியே படிக்கும் மாணவர்கள் இந்த மாதம் நல்ல முடிவுகளை பெறலாம். ஆனால் அவர்களின் சொந்தக்காரர் அருகில் அல்லது வீட்டில் படிக்கும் மாணவர்கள் கவனம் சிதறக்கூடும். குடும்ப விஷயங்களில் பொதுவாக ஆகஸ்ட் மாதம் கலவையான முடிவுகளை பெறலாம். இந்த மாதம் உங்கள் இரண்டாம் வீட்டில் அதிபதியான சனியின் நிலை சராசரியை விட சிறப்பாக உள்ளது. குடும்ப விஷயங்களில் உங்களுக்கு சாதகமான முடிவுகளை வழங்க விரும்புபவர்கள். உங்கள் ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியான சுக்கிரனின் நிலை இந்த மாதம் சாதகமாக இல்லை. அத்தகைய சூழ்நிலையில் இந்த மாதம் எச்சரிக்கையுடன் காதல் உறவுகளை பராமரிக்க வேண்டிய அவசியம் ஏற்படலாம். திருமண வாழ்க்கை பற்றி பார்க்கும்போது இந்த மாதம் ஏழாவது வீட்டில் எந்த சுப கிரகத்தின் தாக்கமும் நேரடியாக தெரியவில்லை. அதே சமயம் மாதத்தின் முதல் பாகத்தில் சூரியன் பெயர்ச்சியும் இரண்டாம் பாகத்தில் சுக்கிரனின் பெயர்ச்சியும் சிறு சிறு முரண்பாடுகளை உண்டாக்கும். நிதி விஷயங்களில் ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு கலவையான அல்லது சராசரி அளவிலான முடிவுகளை தரும். சில சந்தர்ப்பங்களில் முடிவுகள் சராசரியை விட ஓரளவு சிறப்பாக இருக்கலாம். அவர்கள் தங்கள் கூட்டாளர்களுடன் ஒரு நல்ல புரிதல் மற்றும் உணர்ச்சி பிணைப்பை வளர்த்து கொள்ளலாம். இருப்பினும் குழந்தைகள் மற்றும் குடும்ப மூப்பர்களுடனான உறவு சவால்களை ஏற்படுத்தலாம் மற்றும் அமைதியை தொந்தரவு செய்யலாம். ஃப்ரீலான்ஸ் வேலைகள், போனஸ் அல்லது வரி திருப்பி செலுத்துபவர்களிடமிருந்து வருமானம் சேமிப்பை அதிகரிக்கலாம் மற்றும் உங்கள் நிதிகளை உறுதிப்படுத்தலாம். உங்கள் முதலீட்டு மூலோபாயத்தை திட்டமிடுவதற்கு நேரம் சிறந்ததாக தெரிகிறது. உங்கள் அர்ப்பணிப்பு மற்றும் பூமிக்கு கீழே உள்ள இயல்பு ஆகியவை உங்கள் வாழ்க்கையில் புதிய உயர்வுகளுடன் செழிக்க உதவும். இந்த மாதம் கல்வியாளர்கள், பயிற்சியாளர்கள், கணக்காளர்கள், விருந்தோம்பல் மற்றும் கேட்டரிங் ஊழியர்களுக்கு சாதகமாக இருக்கலாம். அதே சமயம் மென்பொருள் மற்றும் மருத்துவமனை ஊழியர்கள் கடினமாக இருப்பதை காணலாம். வணிகங்கள் புத்திசாலித்தனமான திட்டமிடல், நிலையான முடிவுகள், விவேகமான நெட்வொர்க்கிங் மற்றும் விடாமுயற்சிகளால் பயனடையலாம். அவர்கள் முன்னேறலாம். பூர்வீகவாசிகள் ஒழுக்கம் மற்றும் பகுப்பாய்வு திறன்களுக்கு நன்றி. புதிய வாய்ப்புகள் மற்றும் கூட்டாண்மைகள் தங்களை முன்வைக்கலாம். ஒளி தூக்கம், செரிமானம் மற்றும் ஆற்றல் ஆகியவை இப்போது சிறந்த ஆரோக்கியத்தை அனுபவிக்க முடியும். வேலை முறிவுகள் மற்றும் பொழுதுபோக்குகள் உங்கள் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும். ஒரு சுகாதார பரிசோதனை உங்கள் உடற்பயிற்சி வேலைகளை வெளிப்படுத்தலாம் மற்றும் முன்னேற்றத்திற்கான பதிவுகளை அடையாளம் காண உதவும். கவனம் செலுத்துவதில் உள்ள சிரமங்கள் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு அவர்களின் கல்வி முயற்சிகளில் சவால்களை ஏற்படுத்தக்கூடும். இருப்பினும் பட்டதாரி மற்றும் ஆராய்ச்சி மாணவர்கள் ஒரு ஊக்கமளிக்கும் நேரத்தை எதிர்பார்க்கலாம். வழிகாட்டிகளிடமிருந்து ஆதரவு அவர்களுக்கு விளக்க காட்சிகள் அல்லது வெளியீடுகளை தயாரிக்க உதவும். ஆரோக்கியத்திற்கு காரணமான சூரியனின் பெயர்ச்சியை பார்த்தால் சிறு சிறு உடல்நலக் கோளாறுகள் வருவதற்கான அறிகுறிகள் தென்பட்டாலும் உங்கள் லக்கணம் அல்லது ராசிக்கு அதிபதியான சனியின் நிலை அதிக அளவில் சாதகமாக இருக்கும். பரிகாரம்: எந்த மத ஸ்தலத்திற்கோ அல்லது கோவிலுக்கோ அரிசி மற்றும் வெள்ள தானம் செய்தால் நன்மை உண்டாகும். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.